Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸு எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச்சிங் சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் பீசஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் பாருங்கள், நான் வந்து கிராஸில் தான் வந்து வச்சு ஜாயின் பண்ணுறேன். ஒரு சிலர் வந்து அப்படியே நேர் நேராக வச்சு ஜாயின் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. கிராஸில் தான் இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணும். அப்போ தான் நமக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து அந்த பிசுறு இதை மட்டும் நம்ம அப்படியே வந்து வெட்டி விட்டுறலாம். அப்போ தான் நம்ம நெக் ஷேப்பில் வச்சு தைக்கும்போது நமக்கு அந்த உள் பக்கமும் வெளி பக்கமும் அந்த துணி வந்து தூக்கிட்டு இருக்காமும் பிசுறும் வந்து தெரியாமல் நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டி ஜாயின் பண்ணிடலாம். பட்டிக்கு தனியாக கிளாத் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து இந்த ஜாக்கெட் பெட் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் வாயில் ஜாக்கெட் பெட்டு. இந்த ஜாக்கெட் பெட் வந்து நான் அதிகமாக வந்து யாருக்குமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஒரு சில கஸ்டமர் அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இல்லை ஜாக்கெட் பெட் போட்டு தைச்சா செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது. ஏன்னா இந்த ஜாக்கெட் பிட்டு நமக்கு அந்த ஃபுல் வாயில் துணி வந்து இந்த மெயின் துணியோட நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு ஒட்டாது. லைனிங் இருந்தால் தான், லைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்குமே வந்து கொஞ்சம் மிக்சிங்கில் இருந்தால் தான் வந்து பியூராக இருந்தால் நம்ம அதை வந்து தண்ணியில் போட்டுட்டு தான் வந்து வாஷ் பண்ணிட்டு திருப்பி அயன் பண்ணிட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் மிக்சிங்கில் நம்ம லைனிங் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு அது வந்து எந்த விதமான சுருக்கமும் வந்து கொடுக்காது. இப்போ நான் அளவு பார்த்து நான் வந்து பட்டி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ அதே அளவுக்கு நம்ம வந்து மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கீழே குதிரோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு ஊசியோட தையல் ஒன்று போட்டுட்டு அப்புறம் குதிரோட தையல் வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் இதை சுற்றியும் வந்து அவுட்டரும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து இந்த பட்டி துணியை பிளவுஸோட முன்பக்கத்தில் வச்சு அட்டாச் பண்ணும்போது நமக்கு எங்கேயுமே துணி வந்து தூக்கிட்டு இருக்கக்கூடாது, சுருக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்டிஃபாகவும் இருக்கும் நமக்கு இந்த கிளாத் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப. இப்போ இன்னொரு பட்டியும் அதே மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங் வந்து நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஸ்டிச்சிங்கில் எந்த மிஸ்டேக்கும் வராது. அதையும் மீறி நம்ம ஏதாவது வந்து தெரியாமல் மிஸ்டேக் பண்ணிட்டாதான் ஸ்டிச்சிங்லேயும் நம்ம வந்து எந்தெந்த இடத்துல நமக்கு மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் வராமல் எப்படி அதை வந்து கரெக்டாக தைக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த அளவுகள் எல்லாமே சரியான அளவில் இருக்கணும். அதனால நீங்கள் கட் பண்ண அளவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அளவு எல்லாமே வந்து சரியா இருக்கா அப்படின்னு.
ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ பட்டி கட் பண்ணுறோம், பட்டி வந்து நம்ம ஒரு அளவில் வைக்கிறோம். சேம் வந்து அதே அளவில் நம்ம மென்ஷன் பண்ணி பிடிச்சி தைச்சாதான் வந்து அதே அளவுக்கு இருக்கும். இல்லை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தைச்சிட்டோம் அப்படின்னா பட்டி கொஞ்சம் பெருசாகிறதுக்கான வாய்ப்பும் வந்துடும். அதே மாதிரி இப்போ ஸ்லீவ் வந்து தைக்கிறோம் அப்படின்னா ஸ்லீவ்ல மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல நம்ம சரியாக தையல் போட்டாதான். அப்படி இல்லை நம்ம வந்து கொஞ்சம் இறக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வந்து கையோட நீளத்துல ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவா வந்து சேர்ந்துக்கும். இப்போ இந்த இடத்துல கரை வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து இது திருப்பி விட்டுட்டு இந்த லைனிங் துணி மேலதான் வந்து ஒரு தையல் வந்து அப்படியே போட்டு விட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து கையோட மேல் பகுதியில வந்து நான் தையல் போடலை. ஏன்னா நம்ம இந்த கோல்டன் கலர் வருது, நான் வந்து இந்த மெரூன் கலர் போட்டிருக்கேன் அப்படிங்கறதுனால நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நூல் வரும் அப்படிங்கிறதுக்காகவும், அதுவும் இல்லாம இந்த இடத்துல நம்ம வந்து தையல் போடாம விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு எம்மிங் பண்ண மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்லேயும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அதை மடிச்சு வச்சுட்டு அப்படியே நான் வந்து சுத்தியும் தையல் போட்டுக்கிறேன். லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி விட்டுட்டு பொறுமையா கிளாத் எங்கேயாவது வந்து சுருக்கம் வருதா, துணி தூக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பிரிச்சுட்டு தைக்கிற வேலையே இருக்காது. உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னா நீங்க குண்டூசி போட்டு பின் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும். பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு நமக்கு ஸ்டிச் பண்ற மாதிரி ஒர்க் இருக்காது. இப்ப பாருங்க, ஒரு ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ரொம்பவே வந்து அழகா வந்து வந்திருக்குது. அந்த இடத்துல நம்ம வந்து தையல் போடாம நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு எம்மிங் பண்ண மாதிரியும் ஒரு நீட்டான ஃபினிஷிங்லேயும் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நீட்டாக ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பார்டர் கலர் வேற மாதிரி வருது அப்படின்னா மேல் பக்கம் தையல் போடாமல் நீங்கள் இந்த மாதிரி கூட ஸ்டிச் பண்ணலாம். அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நான் ரெண்டு ஸ்லீவுமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். பண்ணிட்டு இப்படி நம்ம ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுலேயுமே வந்து எங்கேயாவது அப் அண்ட் டவுன்ஸ் வந்து வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது நமக்கு ஒரு கை மேலேயும் ஒரு கை கீழேயும் அந்த மாதிரியான வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணிடலாம். பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய தையலாகவே நம்ம வந்து வச்சுக்கலாம். லைனிங் எல்லாம் வந்து மூட்டும் போது நம்ம வந்து கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது மிஸ்டேக் வந்தாலும் நம்ம பிரிச்சுட்டு தைக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி பிளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியமான தையல்ல எப்பயுமே வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு அந்த தையல் வந்து எப்பயுமே நீட்டாகவும் இருக்கும். பிளவுஸ் பூராமே ஒரே மாதிரி தையல் வந்திருக்கும்.
எந்த இடத்துலையுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்த மாதிரி இருக்காது. ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். ரொம்பவும் நெருக்கமாகவும் நம்ம வந்து இதில் ப்ளவுஸில் தையல் போடக்கூடாது. ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா நம்ம வந்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அப்படியே வந்து ஃபுல்லாக நெக்கை சுற்றியும் தையல் போட்டுக்கிறேன். என்னோட இன்னொரு கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே அந்த லைனிங் மேலே தான் நான் வந்து வச்சுருப்பேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து துணி கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி நீவி நீவி விட்டுட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு அது சரியாக வரும். இதை ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமும் பேக்கில் ஒரு தடவை திருப்பிட்டு அது மேலே ஒரு தடவை நீவி பார்த்துட்டு அந்த இடத்துல எல்லாமே கரெக்டாக வருதா இல்லை எங்கேயாவது துணி வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படி செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எங்கேயாவது துணி தூக்கிட்டு இருந்துக்குது அப்படின்னா நமக்கு வந்து தெரியும். நம்ம வந்து இது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் தான். இதை வந்து சரியாக பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறமே கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணி சரியாக அமுங்காமல் அது மேலே அமைப்பாக உட்காரல அப்படின்னா கஸ்டமர் வந்து இந்த துணி வந்து தூக்கிட்டு இருக்குது, நல்லாவே வந்து உட்காரல, நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நான் எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறேனோ அதே மெத்தடில் தான் வந்து எல்லா ப்ளவுசஸுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே பாட்டம் வந்து அப்படியே தையல் போட்டு உள்ளே திருப்பி விடுற மாதிரி கூட ஸ்டிச் பண்ணுவாங்க. நான் வந்து அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். சம்டைம்ஸ் நமக்கு கிளாத் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு உள்ள நம்ம வந்து விட்டுற துணி வந்து வெளியில் தெரியாமல் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து right and left side mark பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம மார்க் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான். அடுத்து நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த லைனிங்கில் என் கையை அப்படியே மேலால் வச்சு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். எந்த இடத்துலையும் வந்து துணி வந்து தூக்கிட்டு இருக்காமல் இருக்கணும், எங்கேயுமே வந்து லூஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு சைடுமே நான் வந்து நீவி நீவி விட்டுட்டு பார்த்து பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்படி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த எந்த இடத்துலையுமே வந்து துணி வந்து தூக்கிட்டு இருக்காது. நீங்கள் அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சிரமமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா
கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசுறு எல்லாத்தையுமே நம்ம வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் யார்ட்டையாவது கொடுத்து கூட நீங்கள் வந்து வெட்டி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் நமக்கு யாராவது வெட்டி தரதுக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி வெட்டி வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ்லாம் ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி இதுக்கெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து மொத்தமாக 12 நிமிஷம் ஆயிடுச்சு.
அது போக மீதி இருக்கிற நிமிஷத்தில் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு அப்படின்னாலும் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 40-42 நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இது ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணினதுக்கு அப்புறமே இப்போ நம்ம டாட்ஸ் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். சேம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே அளவில் தான் வந்து நான் வந்து எல்லாமே வந்து பிடிக்கிறது. ஒவ்வொரு அளவுமே வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் நான் ஸ்டிச் பண்ணுறது. கஸ்டமர் வந்து எனக்கு இந்த அளவு ப்ளவுஸ் எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது, நீங்கள் இந்த பேக் நெக் மட்டும் வந்து எனக்கு ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா கீழே இறக்கிக்கோங்க, மற்றபடி எல்லாம் சேம் இதே அளவு தான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சேம் எல்லாம் இதே அளவுக்கு தான் வந்து நான் போட்டிருக்கிறேன். இல்லை ஒரு வேளை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கஸ்டமருக்கு ஏதாவது கொஞ்சம் இதெல்லாம் கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா அதை நம்ம கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு அந்த கொக்கி பக்கத்தில் கீழே வந்து பட்டிட்ட நான் மடித்து வச்சுக்கிறேன். மடித்து வச்சுட்டு எவ்வளோ ஹைட் வருது அப்படின்னு பார்த்துட்டு இந்த லென்த் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு உள்ளார இருக்கிற டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை வந்து கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு எவ்வளோ நீளத்தில் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதே நீளத்துக்கு நான் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். சென்டர் மார்க் பண்ணிட்டு ரெண்டு சைடும் வந்து ஒரு அர்க்கர் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம இதை ரெண்டாக மடித்து போடும்போது எனக்கு பாருங்க இந்த ஷோல்டருக்கு நேரு கரெக்டாக வந்து வரும். இந்த டாட்டும் மேலே இருந்து வர ஷோல்டரும் ரெண்டுமே வந்து சென்டராக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது தான் நமக்கு அந்த மேலிருந்து கீழே வரையும் அந்த டாட் வந்து கரெக்டாக சென்டரில் வரும். அப்படி வரும்போது அந்த கப் ஷேப் வந்து நமக்கு எந்த சைடுமே கிராஸாகவும் போகாமல் ரொம்ப உள்ளார வந்த மாதிரியும் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க கப் சைஸ் வந்து ஒரு சைடு இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வரதுக்கெல்லாம் காரணம் இதுதான், நம்ம வந்து டாட்ஸ் வந்து கரெக்டாக பிடிக்காதது. இப்போ செகண்ட் டாட் வந்து பிடிச்சிடலாம். செகண்ட் டாட் பிடிக்கிறதுக்கு நான் இந்த பக்கத்தை ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கிறேன். மடிச்சுட்டு எவ்வளோ லென்த் வருது அப்படின்னு பார்த்தா அந்த லென்த்தை மார்க் பண்ணிட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இந்த சைட்ல இருந்து தள்ளி தான் நான் வந்து மார்க் பண்றேன். ஏன்னா நமக்கு அது கொக்கிக்கும் வீக்கும் வந்து போயிடும் அப்படிங்கறனால ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம எவ்வளோ பிடிப்போமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பிடிச்ச அளவை வச்சு இன்னொரு சைடும் நம்ம வந்து பிடிச்சுக்கிறோம். பிடிச்சது போக நம்ம இந்த சைட்லேயும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வச்சிடலாம். மார்க் பண்ண ஏன்னா நமக்கு அப்போதான் ரெண்டு பக்கமே ஒரே அளவு போல வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கீழே இறங்கி தான் இருந்தது. அதனால வந்து கீழே இறக்கி நான் வந்து இந்த டாட் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது தேர்ட் டாட் வந்து போட்டுடலாம். தேர்ட் டாட் போடுறதுக்கு நம்ம வந்து ஆம்கோல் கிட்ட இருந்து அந்த தேர்ட் டாட் வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணதுக்கு அப்புறமேல அதை அப்படியே கிராஸாக வச்சுட்டு அது எவ்வளோ லென்த்தில் வருது அப்படிங்கிறதையும் வச்சு இப்போ இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் வந்து கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறமே இது வந்து எவ்வளோ லென்த்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ பாருங்க, நமக்கு கீழே இருந்து மேலே வரையும் கரெக்டாக வருது. இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு துணி வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதை மட்டும் நான் டாட் போட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இந்த தேர்ட் டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிறேன். அப்புறம் அந்த செகண்ட் டாட்டுக்கும் ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் தேர்டு டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். மொத்தத்தில் இந்த 3 டாட்டுக்குமே இடையில இருக்கிற டிஸ்டன்ஸு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வச்சுட்டு அதே மாதிரியே இன்னொரு சைடும் நம்ம வந்து பிடிச்சு எடுத்துடலாம். இப்போ எப்படி வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் மார்க் பண்ணிட்டு அந்த தேர்ட் டாட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம அப்படியே டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். டபுள் ஸ்டிச்சஸ் போட்டால் தான் நமக்கு வந்து நாளாக நாளாக அது வந்து பிரியாமலும் இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து ஒரு தையல் மட்டும் போட்டோம் அப்படின்னாலும் அது வந்து பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டுட்டு ஒரு தடவை நான் வந்து அந்த கப் ஷேப்பை வந்து திருப்பி போட்டு பார்த்துக்குவேன். ஏன்னா வந்து அந்த கப் ஷேப் வந்து சரியாக சைஸாக இருக்கா, இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக் வர மாதிரி இருக்கா, கொஞ்சம் அந்த போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா எடுப்பாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிரும். இல்லை அமுங்கின மாதிரி இருக்கா அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்சிரும். இப்போ நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு தடவையும் செக் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கொக்கி பக்கம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வி பக்கம் கரெக்டாக இருக்கா அப்படி இந்த சைடு ஜாயின் பண்ணுற சைடும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்த்துக்கிறேன். பாருங்க, நமக்கு இந்த சைடில் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் அதனால அதே மாதிரி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ நான் முன்பாகத்தை அந்த நம்ம பட்டியோட வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணுறப்ப இந்த மாதிரி அந்த பிசிறு வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் அட்டை ஒரு மடக்கு மடக்கி நம்ம இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து பிரியாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் 2 தையல் வந்து கண்டினியூவாக அப்படியே போட்டு விட்டுறேன். அப்போதான் நமக்கு ரொம்பவே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்க, நான் வந்து அந்த பட்டி வச்சிருக்கிறதும் அந்த ஃபர்ஸ்ட் முன்பாகத்தோட இதுவும் ரெண்டுமே நமக்கு ஒரே ஷேப்பாக வந்து வந்திருக்கும். பட்டி வந்து எப்பயும் வைக்கும்போது ஒரு நூல் அளவுக்கு இப்படி உள்ள தள்ளி தான் வந்து வைக்கணும். ரொம்ப வெளியில நீட்டிட்டு இருக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா பட்டி வந்து வெளியில தெரிகிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணிடுற மாதிரி தான், கட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ இது ரெண்டையுமே வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. பண்ணினதுக்கு அப்புறமே இது ரெண்டுமே வந்து ஒரே சைஸ்ல இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிறேன். இப்போ இதுல வந்து ரைட் சைடை விட லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படிங்கறதுனால பட்டியில லைட்டா வந்து எக்ஸ்ட்ராவா பிடிச்சு விட்டுக்கிறேன். பிடிச்சிட்டு நான் இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிடுறேன். ஜாயின் பண்ணிட்டு
திருப்பியும் ஒரு தடவை வந்து வச்சு பார்த்துக்கிறேன். அப்பதான் நம்ம வந்து இந்த கொக்கி பீஸ் we piece எல்லாம் வச்சு அட்டாச் பண்ணும்போது நமக்கு அது வந்து எக்ஸ்ட்ராவா வந்து வராம இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏத்தியும் தாத்தியுமா வந்துடுது இல்லைங்களா, அது மாதிரி வர்றதுக்கான காரணம் நம்ம வந்து இந்த மாதிரி செக் பண்ணாம வைக்கிறது தான். இப்போ நான் மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கிளாத்தை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குதிரோட அளவுக்கு தையல் போட்டு எடுத்துட்டு அது மேலே ஒரு ஊசியோட தையலையும் வந்து போட்டுட்டு ஒரு டபுள் ஃபோல்டிங் பண்ணி நம்ம அதுக்கப்புறமேலே இதில் வச்சு அப்படியே தையல் போட்டு விட்டுறலாம். கொஞ்சமாவது இந்த கிளாத்து ஸ்டிஃபாக இருந்தால் தான் நம்ம ஊக்கு வச்சு தைக்கும் போது ரொம்ப ரொம்ப அப்படியே கொஞ்சம் கிரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப மெல்லிஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் அந்த ஸ்டிஃப்னஸே இல்லாமல் இருக்கும். இது மேலேயும் நான் ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுறேன். அப்போதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ போட்டதுக்கு அப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து பிசுறு எல்லாத்தையும் நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். இப்போ அடுத்து we piece வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். We piece stitch பண்ணுறதுக்கு ஒரு லைனிங் கிளாத்து ஒரு மெயின் கிளாத் ரெண்டுமே வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் நல்லா வந்து தாங்குற மாதிரி இருக்கும். வெறும் வந்து லைனிங்ல மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கிளாத் வந்து நான் சீக்கிரமாவே வந்து பிரிஞ்சு போயிடுற மாதிரி ஆயிரும். நிறைய கஸ்டமர் வந்து அந்த வி வந்து போயிடுது போயிடுது அப்படின்னு சொல்லி கொடுத்து திருப்பியும் ஆல்ட்ரேஷன் பண்றவங்க எல்லாமே இருக்கிறாங்க. நான் அதனாலதான் வந்து இது முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாகவும் டபுள் ஸ்டிச்சஸும் வந்து போட்டு கொடுத்துட்றேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன் சென்ட்ரா. ஏன்னா நம்ம வி போடும்போது இந்த கிளாத் வந்து எங்கேயுமே நகராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கீழே மட்டும் இறக்கிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவா வி வந்து நான் வந்து போடுறேன். வி போடும்போதே நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு டபுள் ஸ்டிச்சஸ் வர்ற மாதிரி போட்டுட்டோம் அப்படின்னா கட்டு கட்டி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்பவே வந்து அப்படியே அந்த வி வந்து பிரியாமலும் ரொம்ப கிரிப்பாகவும் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிட்டு திருப்பியும் ஒரு தடவை இந்த பட்டி, நெக்ஸ்ட் அந்த பட்டன் பீஸ் வர்றது, அந்த ஊக்கு பீஸ் வர்றது, இது எல்லாமே வந்து சரியா இருக்கா, இதுல எதுவும் ஏத்தியும் தாத்தியுமா இல்லாம இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்றப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமே வந்து அப்படியே கரெக்டா இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி எப்பயுமே நம்ம வந்து கை ஜாயின் பண்ற பக்கம் தான் வந்து போகணும். அப்பதான் நமக்கு சரியா இருக்கும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு தடவை நம்ம வந்து அளவு பிளவுஸை வச்சு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இதுல வந்து ஏதாவது ஒரு வேளை கழுத்து இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். முக்கியமா வந்து ஷோல்டர் ஃபால் ஆகாம இருக்கிறத நம்ம வந்து இந்த ஸ்டேஜ்லயே வந்து கரெக்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நான் கொக்கி பக்கமும் வச்சு பார்த்துட்டேன், வி பக்கமும் வச்சு பார்த்துட்டேன். இது வந்து நம்ம லைனிங் கிளாத் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்றோம். அதுவும் இல்லாமல் ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் நான் கிராஸ் கட்டிங் தான் வந்து போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு நூல் அளவுக்கு டைட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும். அப்பதான் நமக்கு அவங்க போடும்போதும் அவங்களுக்கு கரெக்டாக அந்த லூஸ் வந்து கொடுக்கும். நான் அதனால வந்து இதுவே வந்து கொஞ்சம் டைட் ஃபிட்டிங்கில் தான் இருக்குது, கொஞ்சம் அகலப்படுத்த வேணாம் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்டிச் பண்ணி திருப்பும் போது அது இன்னுமே கொஞ்சம் அகலமாயிரும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சேம் இதே அளவில் வச்சுட்டேன். ஒருவேளை உங்களுக்கு கழுத்து வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷோல்டர்லாம் இன்னும் கொஞ்சம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி பீஸ் வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ கிராஸ் பீஸை நம்ம வந்து மேல் பக்கமாக வச்சு அட்டாச் பண்ணுறோம். இப்படி வச்சு அட்டாச் பண்ணும்போது நான் வந்து எப்பயுமே குதிரோட தையல் அளவு போடுற அளவுக்கு தான் வந்து விட்டுருக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து அந்த தையல் அளவுக்கே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். பண்ணினதுக்கு அப்புறமேலு இதை மடக்கி ஒரு தையலும் வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த லாஸ்ட் வரும்போது ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம கிளாத்தை வச்சு அட்டாச் பண்ணிடுறோம். பண்ணினதுக்கு அப்புறமே நீங்கள் வந்து தேவைப்பட்டா உங்களுக்கு சரியாக மடக்க வரல, இல்லை ஏதாவது வந்து கழுத்து பீஸில் உங்களுக்கு ஃபினிஷிங் அவ்வளோக்கு வரல அப்படின்னா இந்த கழுத்து பீஸில் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸ் வர இடத்துல எல்லாம் ஒரு சின்ன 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 சின்னதாக ஒரு கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து கிராஸ் பீஸ் கரெக்டாக நான் எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது அப்படிங்கிறதுக்காக நான் தொடர்ந்து அப்படியே வந்து வளைச்சி வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம கிராஸ் கரெக்டாக எடுக்கல அப்படின்னா நமக்கு நெக் பீஸ் வந்து அழகாக ஸ்டிச் பண்ண வராது. அதனால கிராஸ் பீஸ் எடுக்கும்போது கரெக்டான கிராஸில் வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஊசியோட தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுக்கிறப்ப ஃபர்ஸ்ட் பேக் சைடில் பாருங்கள், நான் வந்து என்னோட கை வச்சு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறமே தான் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்துட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ கண்டினியூவாக அப்படியே வந்து மடித்து ஒரு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து போட்டு விட்டுறலாம். பாருங்க, கண்டினியூவாக நான் வந்து ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து அப்படியே போட்டுறேன். ஒரு சிலர் எல்லாம் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அப்படியே கிளாத் வச்சு மேல் பக்கமாக தைச்சு அப்படியே பேக் சைடில் திருப்பி விட்டுறாங்க. அந்த மாதிரி நம்ம தைக்கலாம். எனக்கு அதுவுமே வந்து ஈஸியான ஒரு மெத்தட் தான். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துக்கு பீஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அப்படி வெளிப்பக்கம் வச்சு உள்பக்கம் திருப்பி விடும்போதும் ஒரு பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த நெக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா கிரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பேக் நெக்லோட சென்டரில் மட்டும் நமக்கு அப்படியே வந்து ஒரு கிழிஞ்ச மாதிரி ஆயிரும் கொஞ்சம் நாள் ஆக ஆக, கிளாத் வந்து கொஞ்சம் இதாக ஆக. அதனால நீங்கள் வந்து பார்த்து கொஞ்சம் அந்த மாதிரி நீங்கள் வச்சு திருப்பி தைக்கிறீங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் கொஞ்சம், அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து இதே மெத்தடில் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா இந்த மெத்தடு தான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால.
இப்போ நம்ம நெக் பீசஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா நீட்டாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதோட ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறப்ப கொடஞ்ச பாகம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த ஷோல்டரோட சென்டரும் அந்த ஸ்லீவோட சென்டரும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நான் அப்படியே ஃபர்ஸ்ட் பாதி தையல் வந்து போட்டு எடுத்துட்றேன். அதுக்கு அடுத்தது இந்த சைடில் திருப்பி விட்டுட்டு மீதி பாதி தையலையும் நான் வந்து போட்டுக்கிறேன். இந்த ஆம்கோல் கிட்ட நம்ம கரெக்டான அளவில் துணி விடலை அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல துணி வந்து சுருக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்கள் அது வந்து ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும்போதே கரெக்ட் பண்ணிக்கோங்க, எந்த மிஸ்டேக்கும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது ஸ்லீவ்ல இருந்து ஆம்கோல் ஜாயின் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக வருதா, ப்ளஸ் போட்ட மாதிரி அந்த இடத்துல வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த ஸ்லீவுக்கு அதுக்கும் மேலே தான் வந்து கீழே தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிளாத் வந்தது. அதனால இதில் ஃபோர்த் டாட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பட்டி ஆல்ரெடி நம்ம சேம் அதே அளவு தான் வச்சுருக்கிறோம். பட்டி வந்து நம்ம பிடிச்சி தைச்சோம் அப்படின்னா முன்பாகத்தில் நமக்கு கொஞ்சம் டைட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஃபோர்த்து டாட் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்லீவ்ல இருந்து ஆம்கோல் ஜாயின் வரையும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் முதல்லயே சொன்னேன், கை வந்து நம்ம தைக்கும் போது ஏதாவது முன்ன பின்ன வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அதில் ஏதாவது ஏத்தியும் தாத்தியமாக இருந்தால் தான் நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு கை முன்னவும் ஒரு கை பின்னவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரெண்டு கையுமே சரியான அளவில் இருந்தது அப்படின்னா, ரெண்டு பக்கமே சரியான அளவில் இருந்ததுன்னா நமக்கு ஜாயின் பண்ணும்போது எந்த மிஸ்டேக்கும் வராது. இது வந்து ஒரு பெரிய நிறைய பேத்துக்கு பிகினருக்கு இருக்கிற ப்ராப்ளம் தான். அந்த ஆம்கோல் வந்து சைட் ஜாயின் பண்ணும்போது ப்ளஸ் போட்ட மாதிரி வரதில்லை அப்படின்னு. இப்போ நான் வந்து பாதி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடும் நம்ம வந்து ஃபோர்த் டாட் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். கைக்கும் பட்டிக்கும் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமே சைடு எக்ஸ்ட்ரா தையல் போட்டதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து சைடு இன்னொரு ஓவர்லாக்கும் வந்து போட்டு எடுத்து ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணிடலாம். இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த ஒரு தடவை மட்டும்தான் வந்து ஓவர்லாக் போடுறதுக்காக எந்திருப்பேன். ஒரு சிலர் எல்லாமே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேலே லாஸ்ட்டாக எல்லாத்தையும் வந்து போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி போட்டால் எனக்கு கொஞ்சம் நீட்டான ஃபினிஷிங்கில் இல்லாத மாதிரி இருக்கும். கண்டினியூவாக இந்த மாதிரி போட்டு ஸ்டிச் பண்ணும்போது தான் அது பார்க்குறக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து சைட் ஜாயின் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக மேலேருந்து கீழே வரையும் வருதா, எந்த அப் அண்ட் டவுன்ஸும் இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி தான் நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரைட் சைடு அப்படின்னா ரைட் சைடு எடுத்துக்கிறேன், லெஃப்ட் சைடு அப்படின்னா லெஃப்ட் சைடு எடுத்துக்கிறேன். கையோட லென்த் வந்து ஃபர்ஸ்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்ட்லேயும் வந்து மார்க் பண்ணிட்டு இந்த ஷோல்டர்ல இருந்து டாட் வர இடமும் கீழே ஆம்கோல் கிட்டையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிட்டு, அதே மாதிரி அந்த வி வர இடத்துல வி பீஸும் ஆம்கோல் கிட்ட இருந்து வர டிஸ்டன்ஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிறேன். எனக்கு எப்பயுமே இந்த மார்பு சுற்றளவும் ஆம்கோல் ரவுண்டும் ரெண்டுமே வந்து ஒன்றா தான் வந்து வரும். ஒரே மாதிரி கரெக்டான ரெண்டுமே ப்ளஸ் போட்ட மாதிரி அந்த இடத்துல வர மாதிரி தான் நான் வந்து என்னோட கட்டிங் மெத்தடுமே வந்து வரும். அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம பண்ணும்போது சேம் வந்து ஒரே மாதிரி தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறமே இதே மாதிரியே இன்னொரு சைடும் வந்து நம்ம பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் டாட் வந்து எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிரும். அப்போ பேக் டாட் வந்து ஒரு சில ப்ளவுசஸ்க்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருந்துன்னா பிடிப்பேன். இல்லை ரொம்பவும் கம்மியாக தான் வருது, பிடிக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நான் வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு அதிகமாக பிடிக்கவும் மாட்டேன். லைனிங் ப்ளவுஸ், டிசைன் ப்ளவுஸ் இதுக்கெல்லாம் பேக் டாட்டே வந்து போடவே தேவையில்லை. நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து நமக்கு லூஸ் வந்தது அப்படின்னா பேக் டாட் வந்து போட்டுக்கலாம். நம்ம அது கிளாத் எக்ஸ்ட்ரா வருது அப்படிங்கிறதுனால தான் வந்து அந்த பேக் டாட் வந்து போடுறோம். இப்போ பாருங்க, இந்த கொக்கி பக்கத்துல இருந்தும் இந்த பக்கம் வர அளவும் வந்து சரியா இருக்குது. அதே மாதிரி கீழே வரையும் நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துட்டு வச்சுட்டேன், எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இடுப்பு பக்கமும் வந்து பின்னாடியும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கிட்டேன். பண்ணிட்டு இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 தையல் வந்து போடுவேன். போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து கொஞ்சம் கிளாத் விட்டுட்டு தான் வந்து நான் கட் பண்ணுவேன். கட் பண்ணிவிட்டு ஓவர்லாக் வந்து போட்டு விடுவேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா ஒர்க்குமே வந்து ப்ளவுஸில் முடிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் லைனிங் ப்ளவுஸும் ஒரு 40 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா 40 நிமிஷம் 50 நிமிஷம் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 1 ஹவருக்குள்ளார நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து ப்ளவுஸை எடுக்கும் போதும் எந்த டைமிங்க்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்க, எந்த டைமிங்க்கு முடிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து பாருங்க. இந்த மாதிரி நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து சீக்கிரமாக இருக்கிற ப்ளவுசஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங் வந்து வச்சுக்கோங்க. அந்த டைமிங்குள்ளார அந்த ப்ளவுஸை முடிச்சாகணும் அப்படிங்கிறதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது நம்மளோட கவனம் முழுசுமே வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுல மட்டும்தான் இருக்கும். நமக்கு வர ப்ளவுஸில் மிஸ்டேக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த டாட்ஸ் வந்து சரியாக வராமல் இருக்கும். அப்புறம் இன்னொன்று ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வர்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஃபால் ஆகிறது. ஷோல்டர் வந்து நம்ம எப்படி வந்து பிடிச்சி கொடுத்தாலுமே தைச்சாலுமே வந்து ஷோல்டர் கழண்டுட்டு வருது அப்படிங்கிற ப்ராப்ளம் வந்து இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளமும் இல்லாமல் அடுத்தது நமக்கு லூஸ் ப்ராப்ளம் தான் வந்து வரும். சைடு இடுப்பு இல்லை கை இல்லை ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி வந்து அக்கல் கிட்ட இங்கெல்லாம் வந்து லூஸ் டைட் ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். மெயினாக இந்த ஒரு 4 ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து சரி பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தையல் எல்லாத்தையும் வந்து நான் தையல் போட்டுட்டு துணி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட எல்லா ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு செகண்ட் வந்து கொஞ்சம் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கும் நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமே இடையில இடையில ஓவர்லாக் போடும்போது அது கொஞ்சம் இதான மாதிரி வந்து இருக்கும். இப்போ நான் கண்டினியூவாக அப்படியே ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. நமக்கு வந்து இந்த சைடு எல்லாமே வந்து பாருங்கள், இந்த ஸ்லீவுக்கும் நம்ம தையல் போடாமல் ஸ்டிச் பண்ணினது, இந்த சைடில் ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி வருது, நமக்கு அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் வந்து அந்த கொக்கி பட்டி, வி பட்டி இது எல்லாமே வந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப ஈஸியாகவும் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.